ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ அனைத்திலும் வளர்ச்சி அடைவாய், அடைய வைப்பேன். உலக நியதிக்கு கட்டுப்பட்டு தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்து. நீ உனக்குள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் காட்டிக்கொண்டும் ஏதோ தேட பார்க்கின்றாய். தங்கமே, அதை இனிமேல் செய்யாதே. ஏனென்றால் சிலர் உனக்கு முன்பாக உதவுகளை வருத்தம் தெரிவிக்கிறார்கள். ஆனால் மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்கிறார்கள். யார் உன் உண்மையான நலம் விரும்பி என்பதன் புரிந்து கொள். நம்பிக்கையோடு இரு கண்மணி. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் உன் அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் வரும். உன் விடியலுக்காக காத்திருக்காமல் மற்றவர்கள் விடியலுக்காக துணையாக இருக்கின்றாய். இதுதான் உன் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது. உன்னை அவமதிப்பதைக் கண்டு ஒரு பொழுதும் விரக்தி அடையாதே. அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு நீ அசாதாரண சக்தியுடன் அவர்கள் முன் வளர்ச்சி அடைவாய். இந்த முத்துமாரி அடைய வைப்பேன். என் கருணை பார்வை உன் மீது இருக்கிறது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க் கொண்டிரு. யாரோடும் போட்டியிடாதே. மற்றவர்களையும் போட்டியிடவும் போய் கொடுக்காதே. இகழ்ந்து பேசாத, எவரையும் துச்சமாக கருதாதே. சாதியை மற்றும் உறவு பழக்கங்களை வைத்து மற்ற நடைமுறை செயல்களை வைத்து யாரையும் எடை போடாதே. எல்லா உயிர்களுக்கும் இப்பிரபஞ்சத்தில் சமம் என்பதை உணர்ந்து கொள். அனைவரும் வாழத்தான் பிறந்திருக்கிறார்கள். பிறந்த இடத்திலும் பொருளையும் வைத்து அவர்களை பிரித்து பார்க்காதே. ஒருவர் உன்னை காயப்படுத்துவதற்காக உன் மீது அன்புள்ளவர்கள் மேல் அந்த கோபத்தை காண்பிப்பது தவறு. அப்படிப்பட்ட கோபத்தையும் தேவையில்லாத எரிச்சலையும் விடு. நம்பிக்கையவர்களாக அவர்களுக்கு நீ இருந்தும் உன்னை காயப்படுத்துவதற்காக உண்டான தீவினை அவர்களை போய் சேரும். அதை பற்றி நீ வளைந்து கொண்டு வேளாம், கவலைப்பட வேண்டாம். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்ந்திடுவாய். அதற்கிந்த சமயபுரம் முத்துமாரி பொறுப்பு. நீ ஏன் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் அன்பு பிள்ளை. என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. எப்பொழுதும் மங்களம் உண்டாகச் செய்வேன். எப்பொழுதும் நல்லதே நடக்கும் உனக்கு. நீ வளர்ச்சி மேல் வளர்ச்சி இனி அடையப் போகின்றாய். இனிமேல் பார், உனக்கு எல்லாம் நிறைவேற வேண்டும். உன் கனவு எல்லாம் கேள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி.